திருப்பள்ளியெழுச்சி பாடல்கள். அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள்போய் அகன்றது உதயம் நின்மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழுவெழ நயனக் கடிமலர் மலரமற்று அண்ணல் அங்கண்ணாம் திரள்நிறை யருபதம் முரல்வன இவையோர். திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே, அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. திருப்பெருந்துறை சிவபெருமானே, சூரியனின் தேரோட்டியான அருணன் கிழக்கே வந்து விட்டான். இந்திரனின் திசை கிழக்கு. உனது முகத்தில் காணும் கருணை ஒளியைப் போல சூரியனும் மெல்ல மெல்ல எழுந்து இருளை நீக்கிவிட்டான். அண்ணலே, உனது கண்களைப் போன்ற தாமரைகள் தடாகங்களில் மலர்ந்து விட்டன. வண்டினங்கள் அவற்றில் தேன் குடிக்க திரளாக வந்து கொண்டிருக்கின்றன. அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஐயனே, மலை போல் இன்பம் தருபவனே, அருட்கடலே, நீ கண் விழிப்பாயாக.